என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். விசுவாச பாதையில் நீங்கள் முன்னேறி செல்லும் பொழுது உங்களுக்கு முன்பதாக சென்ற விசுவாச வீரர்கள் செய்த அறிக்கையை நீங்களும் கற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையில் அதை கைக்கொள்ள வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. நெருக்கத்தின் வழியே கடந்து சென்ற சங்கீதக்காரனாகிய தாவீது அறிக்கை செய்த ஒரு வார்த்தையை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் பதினெட்டு ஆறாவது வசனம். எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. சங்கீதக்காரன் சொல்லுகிறார், எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் செவிகளில் ஏறிற்று. சங்கீதக்காரனின் நெருக்கம் எப்படி இருந்தது? அவர் வனாந்திரத்தில் அலைந்து திரிந்தார். தன்னுடைய ஜீவனை பறிக்கும்படி விரோதமாய் வந்த எதிரிகளுக்கு மறைந்து காடுகளிலும் குகைகளிலும் ஒளிந்திருந்தார். அவர் சொல்லுகிறார், எனக்கு உண்டான நெருக்கத்திலே என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். எங்கிருந்து? வனாந்திரத்தில், காடுகளில், குகைகளிலிருந்து. ஆனால் சத்தம் எங்கே கேட்கப்பட்டதாம்? அவருடைய ஆலயத்திலிருந்து கேட்கப்பட்டதாம். ஆண்டவருடைய பிள்ளைகள் எந்த நெருக்கத்தில் எந்த சூழ்நிலையிலிருந்து கேட்டாலும் தனது பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற தேவன் அவர்கள் சத்தத்தை கேட்கிறார். ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார், என் கூப்பிடுதல் அவர் செவிகளில் ஏறிற்று என்று சொல்லுகிறார். ஒரு வீட்டிலே ஒரு தாய் தன் குழந்தை எந்த ஒரு அறையிலிருந்து ஒரு சிறிய சத்தமிட்டாலும் அவள் செவிகளில் அந்த சத்தம் ஏறிவிடும். சிறிய சத்தமாய்த்தான் இருக்கும். அவள் இருக்கிற இடத்திலிருந்து ஓடி போய் அந்த குழந்தைக்கு உதவி செய்வது போலவே ஆண்டவர் இந்த உலகத்தின் எந்த கடையாந்தர முனையிலிருந்து நீங்கள் அவரை நோக்கி கூப்பிட்டாலும் உங்கள் கூப்பிடுதல் அவர் செவிகளில் ஏறும். அவருடைய ஆலயத்திலிருந்து உங்கள் சத்தத்தை கேட்பார். பின்னாக ஆண்டவர் தனக்கு எப்படி உதவி செய்தார் என்றும் சங்கீதக்காரன் எழுதியிருக்கிறார். அதையும் வாசிக்கிறேன். வசனம் பதினாறு. உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கிவிட்டார். உயரத்திலிருந்து கை நீட்டி ஜலப்பிரவாகத்திலிருந்து என்னை தூக்கிவிட்டார் என்று. இவ்வளோ ஒரு அற்புதமான வார்த்தை. ஜலப்பிரவாகத்தில் ஒருவர் சிக்கிக் கொண்டிருப்பார்கள் என்றால் அவர்கள் கூப்பிடுகிற சத்தம் வெளியே இருக்கிற கரையில் இருக்கிற எவருக்குமே கேட்காது. ஆனால் ஒரு தேவனுடைய ஆலயத்தில் போய் அவர் செவிகளில் அந்த சத்தம் ஏறுகிறது என்றால் அந்த தேவன் உங்கள் மேல் எவ்வளவு கரிசனையுடையவராயிருக்கிறார். இப்பொழுது நீங்கள் கடந்து செல்கிற இந்த குறிப்பிட்ட சூழ்நிலையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். உங்கள் கூப்பிடுதல் அவர் செவிகளில் ஏறும். தமது ஆலயத்திலிருந்து உங்கள் சத்தத்தை கேட்பார். நிச்சயமாய் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன்.
தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார், என் கூப்பிடுதல் அவர் செவிகளில் ஏறிற்று என்று சங்கீதக்காரன் சொல்வது போல, ஆண்டவரே உயரத்திலிருந்து கை நீட்டி ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கிவிட்டார் என்று சொல்வது போல, உங்க பிள்ளைங்களை இந்த நெருக்கமான சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் தூக்கிவிட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய வலதுகரம் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். நீர் ஒருவர் மாத்திரமே ஜலப்பிரவாகத்திலிருந்து கூப்பிடுகிறவர்கள் சத்தத்தை கேட்கிறவர். கேளுங்க ஆண்டவரே, பதில் கொடுங்க ஆண்டவரே, தூக்கி விடுங்க ஆண்டவரே, உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்பார். உங்கள் கூப்பிடுதல் அவர் சமூகத்தில் வந்து சேரும். உதவிக்கரம் நீட்டுவார், உங்களை தூக்கி விடுவார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.